வந்து அரிசி இல்லையா, அதனால் இப்போ வந்து நம்ம ஒத்தேமால் மாலுக்கு போயிட்டு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க. ரம்ஜானுக்கு எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பெசலு. இங்கே பாருங்க, முட்டை வந்து பதினாலு ரியால். குட் மார்னிங் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome back my channel. சரிங்களா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைய பொழுது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வலா பரக்காத்துக்கு. நம்ம இப்போ தொழுவ போகிறோம். தொழுதுட்டு இன்றைக்கி ரொட்டீன் எப்படி போகுதுன்ற நம்ம பார்க்கலாம். சரிங்களா, வாங்க பார்ப்போம். ஹலோ மக்களே, நம்ம தொழுதாச்சு. தொழுதுட்டு இப்போ வந்து இவருக்கு வந்து அரிசி இல்லையா, அதனால் இப்போ வந்து நம்ம ஒத்தேமால் மாலுக்கு போயிட்டு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கிறத அங்கே போய் பார்த்துட்டு நம்ம இன்றைக்கி என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா, வாங்க வாங்க. இதுதான் உத்தேமால். உள்ளே போவோம், என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கிறத பார்த்துட்டு நம்ம இது பண்ணலாம். இங்கே பாருங்கள், ரம்ஜானுக்கு எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. தெரியுதுங்களா? ஒரு அழகாக ரம்ஜான் வரப்போது இன்னொரு பதினஞ்சு நாள் இன்ஷால்லா. பாருங்கள், டொமேட்டோ பேஸ்டெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு ரூபாய் அஞ்சு லிட்ரு.
ம்.
இங்கே பாருங்கள், அப்பு காசு வந்து அறுபத்தாறு ரூபா போட்டிருக்காங்க. அஞ்சு கிலோ பத்து கிலோ பத்து கிலோ அப்பு காசு வந்து அறுபது ரூபா போட்டிருக்காங்க. நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், முட்டை வந்து பதினாலு ரியால் போட்டிருக்கு முட்டை. ஆமாம். ஆ அண்ணா தேல்
ஆ.
தஸ் ரியால்.
दस रियाल.
ஆ இங்கே பாருங்க, ஒம்பது ரூபா போட்டிருக்கு எண்ணெய். எண்ணெயெல்லாம் ஒம்பது ரூபா போட்டிருக்காங்களே, பரவாயில்ல. இங்கே பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு ஆறுரூவா போட்டிருக்கு கிலோ. வெள்ளரி பிஞ்சு. கேரட் ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, மூணு ரூபா. ஆமாம், மூணு ரூபா வருது. தக்காளியும் அதே மாதிரி தான், கிலோ மூணு ரூபா வருது தக்காளி. இங்கே பாருங்கள், நம்ம ஊர் மசாலா ஐட்டம். மசாலானாக்கா என்ன அது, ஜீரகப்பொடி, பெப்பர் பொடி, இது எல்லாமே வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இது நம்ம அது ரெண்டே மூணு ஒம்பது. இது வந்து இந்த மசாலா, சில்லி மசாலான்னு இருக்குது. ஆமாம், எல்லாமே பாக்கெட்டு வேறு. இங்கிட்ட பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலையெல்லாம் வச்சுருக்காங்க. கொண்டக்கடலையிலலாம் வந்து ஒரு கிலோ. பாருங்க, நல்லா பெருசாக இருக்குது கொண்டக்கடலை, தெரியுதுங்களா? பதினஞ்சு பதினாலு ஐம்பது வருது கொண்டக்கடலை. இந்த சைடு கொண்டக்கடலை, துவரம்பருப்பு எல்லாமே.
பாருங்கள், ஆரஞ்சு எல்லாமே ஆஃபர் போட்டிருக்கு. இது என்னன்னு தான் தெரியல. இது வந்து வச்சுருக்காங்க, நம்ம ஊர் இதான் தெரியல. இது வந்து நல்லாயிருக்கு. எவ்வளோ வந்து ஏழு ரியால் போட்டிருக்கு. மேங்கோவா அது? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். இது என்னன்னு தெரியல எனக்கு சரியாக. எல்லடை, நம்ம ஊரில் எல்லடை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. பாருங்கள், குமிச்சு வச்சுருக்காங்க எல்லாம் நோம்புக்கு. அதுவும் நிறையா குமிச்சு வச்சுருக்காங்க.
ஆஃபர் ஆஃபர் புதுசாக ஆஃபர்
பாண்டா இதற்குள்ள ஆஃபர். நம்ம ஊர்லலாம் சோப்பு தூள்லாம் பாருங்களேன். நம்ம ஊர்லலாம் சும்மா ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குறதுக்கு இது பண்ணுவோம். இங்கே பேக்கிங்கு பத்து கிலோ தான். பத்து கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரி தான் சோப்பு தூள் எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்கிற. ஆனால் இங்கே முக்கால்வாசி வந்து ட டைடு தாங்க நல்லா போகுது. நம்ம ஊரில் டைடு போகுதா இல்லமோ தெரில, ஆனால் இங்கே டைடு கம்பெனி தான் பயங்கரமாக போகுது. இங்கே சவுதிக்காரங்க வாங்குறது டைடும் ஏரியலும் தான் இங்கே வந்து பண்டல் பண்டலாக வாங்குறாங்க. இதை பார்த்தீங்களா, டைடில் வந்து இருபது கிலோ பேக்கிங் போட்டிருக்கு. இருபது கிலோ வந்து எவ்வளோ ரேட்டு? நூற்றி நாற்பது ரூபா வருதுங்க. அதுவே பத்து கிலோ வாங்கினீங்கனாக்கா முப்பத்தொம்பது ரூபா. வேறு சோப்பு ஏதோ தூள் போட்டிருக்காங்க, ஆஃபர் போட்டிருக்காங்க. பரவாயில்ல. இவங்கெல்லாம் என்ன அள்ளி கொட்டுவாங்க போலங்க சோப்பு தூள்லாம் பயங்கரமாக. பாருங்கள், இது டீ தூள் செக்ஷன் எல்லாமே, டீ தூள் காப்பி தூள் எல்லாமே இந்த லைனில் இருக்குது. மக்களே, ஒரு வழியாக அரிசி எல்லாமே வாங்கியாச்சு. பின்னாடி இருக்கிற அரிசியெல்லாம் நான் காட்டுறேன், இறங்கிட்டு காட்டுறேன், சரிங்களா? ஆமாம், எல்லாம் ஒரு வழியாக வாங்கியாச்சு. அவருக்கு ஆஃபர். நமக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு சும்மா தக்காளி மட்டும் தான் வாங்க வேண்டியது இருந்துச்சு. தக்காளியை வாங்கிட்டு ஒரே ஒரு வெள்ளரி பிஞ்சு அதையும் வாங்கிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ ரூமில் போய் நம்ம இன்றைக்கி சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், அரிசி வாங்கியாச்சு. அரிசி முட்டை எல்லாமே வாங்கியாச்சு. இது எனக்கு இல்லை, அவருக்கு வாங்கியிருக்காரு. அவருக்கும் அவர் ஃப்ரெண்டுக்கும் வாங்கியிருக்காரு. நமக்கு ரைஸ் இருக்குது, பிரச்சனை இல்லை.
அது போக பில்லோட ரேட்டு பாருங்கள். அரிசி வந்து நூற்றி பத்தொம்போது ரியால் ரெண்டு பேக்கு, சரிங்களா? தக்காளி மூணு ரியா மூணு ரூபா எழுபத்தி ரெண்டு பைசா. அது இல்லாமல் இது வாங்கினேன், அது பேர் என்ன, வெள்ளரி. வெள்ளரி வாங்கினேன் ஒரு நாலு பீஸு. எல்லாமே சேர்த்து வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு ரியால் வந்திருக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலு பிரியாணியும் தயிர் பச்சடி தான் இன்றைக்கி. ஆமாம், தயிர் பச்சடி ஆனியனும் அந்த வெள்ளரி சொன்ன பார்த்தீங்களா வாங்கிட்டு வந்தது, வெள்ளரியும் போட்டு செஞ்சுருக்கோம். இன்றைக்கி சிக்கன் பிரியாணி. வாங்க பார்ப்போம். நல்லா மழை கிளைமேட்டுக்கு அதுக்கும் நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்குது. சாப்பிடுவோமா? வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். பிஸ்மில்லா.
ஆஹா, அருமையாக இருக்குங்க. பிரியாணி மசாலா தீந்துருச்சு. எங்கள் அம்மா சொன்ன மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் அந்த பிரியாணி இலை சொல்லுவோம்ல, மூணையும் போட்டு நல்லா அரைச்சி கொஞ்சோண்டு வதக்கி விட்டு கொஞ்சோண்டு வ வதக்கி விட்டு அரைச்சி போட்டேங்க. உண்மையிலே வேறு லெவல். கல்யாண பிரியாணி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. பிரியாணி மசாலா செய்கிறத விட நீங்கள் பட்டை கிராம்பு மசாலாலாம் அரைச்சி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சரி வாங்க சாப்பிடுவோம். ஓகேங்களா? ஹலோ மக்களே, நமக்கு வந்து இப்போ இந்த மேக்டவுனுக்கு போக சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம இப்போ மேக்டவுனுக்கு வந்திருக்கோம். ஆமாம், மேக்டவுனில் ஆர்டரை போட்டுட்டு நம்ம போக வேண்டியது தான். ஆர்டரை கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். சரிங்களா? ஒன்றும் வேலை இல்லை இன்றைக்கி. காலையிலேருந்து தொழுதுட்டு வந்தேன். தொழுதுட்டு அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்கு அதான் சொன்னேன்ல ஜாமான் வாங்கணுன்ட்டு, அதை போய் ஜாமான் வாங்கிட்டு வந்தோம். ஜாமானை வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சாச்சு. அந்தளவுக்கு ஒன்றும் வேலை எதுவும் வரல. சரிங்களா?